நல்ல சுவையா இருக்கிற இறா தலையை தூக்கி குப்பையில போடுறீங்களே, நியாயமா அது?
நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே என் ஃப்ரெண்டு தாங்க. நான் பாட்டில் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் என் ஃப்ரெண்டு வந்தாங்க. அப்போ பார்த்தா இறால் தலை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, இது என்ன இப்படி பண்ணுற, நானாக தூக்கி தானே வீசுவேன் அப்படின்னு கேட்டாங்க. அப்படியா, இல்லையே, இதை க்ளீன் பண்ணி உள்ளேக்கு அவ்வளோ சதை கிடைக்குமே அப்படின்னு சொன்னேன். இதை நான் வீடியோ போட்டுறாத அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, ஏன் நம்ம இதை மொத்தம் ஷேர் பண்ணாமல் இருக்கணும். கண்டிப்பாக இது நான் கற்றுக்கிட்டது இல்லைங்க, என் ஹஸ்பண்ட் சைடில் தான் இது எங்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. எங்கள் அம்மா அப்பாவுமே வந்து கீழே தான் தலையை பிச்சு போடுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து இது கற்றுக்கிட்டதான். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இறால் தலையை மாத்திரம் எடுத்துக்கோங்க. கட்டை விரல் அப்படியே உள்ளே விடுற மாதிரி இருக்கும். கட்டை விரலை விட்டுட்டு மேலே அப்படியே புஷ் பண்ணால் போதுங்க, அழகாக அதோட கூடு வந்துடும். அது கீழே உள்ளதை விரல் மாதிரி இருக்கும்ல, அதை லைட்டாக அதை மாத்திரம் பிடிச்சிட்டு இழுத்திங்கன்னா அதோட சதை தனியாக வந்துடுங்க. அந்த சதையை தான் நம்ம வந்து குழம்பாவும் பொரியலாகவும் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக இறால் குழம்பு வைப்போம்ல, அப்போ யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா 2 வாஷ் மாத்திரம் பண்ணிடுங்க. பச்சையாக வந்து அதோட குடல் மாத்திரம் இருக்கும், அதை க்ளீன் பண்ணால் போதும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கையில் வந்து கை உரை போட்டுக்கோங்க. கொஞ்சம் முள் இருக்க மாதிரி இருக்கும்ல, அது கொஞ்சம் கீறும். நான் பழகுனனால எனக்கு தேவைப்படல. புதுசாக ட்ரை பண்ணுறீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது எங்கள் அம்மா அப்பா சொல்லிக் கொடுத்த சின்ன சின்ன ட்ரிக்கு, சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்காக ஷேர் பண்ண நான் தயாராக இருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.